Karaikudi பக்கத்தில் இருக்க கானாடுகாத்தான் அப்படிங்கிற ஊரில் உள்ள 1000 ஜன்னல் வீடு, அந்த வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் நிறைய படங்களை ஷூட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே இந்த வீடு ரொம்ப கம்பீரமாக இருக்குது. இந்த வீட்டுடைய பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர். பட் நம்ம வந்து உள்ளே போகலான்னு பார்த்தா உள்ளே வாசலில் இருந்த வாட்ச்மேன் நீங்களாம் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு கேட்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னையில் வந்து பெர்மிஷன் வாங்கி வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு அந்தளவுக்கு செல்வாக்கு இல்லை. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், அந்த வீட்டை வாசல்லேருந்து வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துகிட்டு அந்த ஊருடைய தெருக்களை நாங்கள் ரொம்ப தெருக்களில் நடந்து போயிட்டு வந்தோம். சரி, நம்மளை மட்டும்தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அங்கே வர்றவங்க எல்லாருமே அந்த வாசலில் கேட்டோடு போயிடுறாங்க. அங்கே கேட்டு கூட இல்லை, அந்த தெருவோடையே போயிடுறாங்க. நமக்கு மட்டும்தான் அசிங்கப்பட்ட ஆட்டோக்கார மொமெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே வர்ற எல்லாருக்குமே அதே தான். எல்லாருமே வாசலில் நின்று அந்த தெருவுலேயே நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கார்லேயே தெருவில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு தான் இருந்தாங்க. எங்களுக்கு அப்புறம் ஒரு 10 பேர் காரில் வந்துட்டு அப்படி தான் பார்த்துட்டு பார்த்துட்டு போனாங்க. அந்த ஊரில் உள்ள அந்த தெருக்கள் கூட ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய வீடுகள் இந்த மாதிரி பெரிய பெரிய வீடுகளாக தான் இருக்குது. சரி, அந்த தெருவை மட்டும்தான் அப்படி இருக்குது, நீட்டாக க்ளீனாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி ரவுண்ட்ஸ் அடிக்கும் பொழுது அந்த ஊரில் உள்ள மேக்ஸிமம் ஸ்ட்ரீட்ஸ் வந்து ரொம்ப க்ளீனாகவும் அழகாகவும் இருந்தது. நிச்சயமாக இதுக்கு வந்து அந்த ஊர் மக்களும் அந்த ஊர் மக்களை தான் நம்ம வந்து பாராட்டணும். அவ்வளோ க்ளீனாக அவங்க ஊரை வச்சுருக்காங்க. அந்த தெருக்கெல்லாம் அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது. அந்த பேலஸ்குள்ளே என்ட்ரு ஆகணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த ஊரில் நடந்து போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு மைண்ட் வந்து அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் போல். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வர இந்த பேலஸ் ஸ்கூலில் எல்லாருமே அலோவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ சமீப காலங்களில் உள்ள யாரையும் அலோவ் பண்ணுறது இல்லையா. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்களும் ஒரு தடவை இந்த ஊருக்கு போயிட்டு வாங்க.